நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான் இதுவும் கூட. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பெரிய யோகம் செய்ய போகுது, யாரையெல்லாம் காப்பாற்றி விட போகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இதுல நிறைய பேர் அடியும் வாங்க போறாங்க தான். ஆனா அதற்காக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த வருடம் முழுமைக்குமே பார்த்தீங்கன்னா அனைத்து குரு அனைத்து பெயர்ச்சிகளுமே நடந்துருது. குரு மட்டும் கிடையாது, ராகு கேது பெயர்ச்சி நடந்துருது, சனி பெயர்ச்சி நடந்துருது. ஒவ்வொரு மனிதருக்குமே இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகள் தான் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா வருடக்கோள்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, அதே மாதிரி ராகு கேது அதுவுமே வந்து வருஷம் வருஷம் மாறக்கூடியது. ஸோ இது இதெல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. மற்ற கிரகங்கள்லாம் வந்து குயிக்காக நகரக்கூடிய இடத்துல இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் கழித்து நகரும்போது சில நேரத்தில் நல்லவைகளும் சில சமயத்தில் தீமைகளையும் கொடுக்கக்கூடியது. ஆனால் அது தீமைகள்னு சொல்லக்கூடாது, படிப்பினைகளை தரக்கூடியதாக தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வாங்க பகுதிக்குள்ளார போகலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது அல்லது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வரக்கூடிய இந்த மே மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது பல பேருடைய லைஃப்பை புரட்டி போட போகுது அப்படின்னு சொன்னோம். அதில் உங்களுக்கு இது ஜாக்பாட் குரு அப்படின்னு சொல்லலாம். சார் அவ்வளோ நல்லா இருக்க போதா, சும்மா ஹைப் ஏற்றாதீங்க அப்படின்லாம் நினைப்பீங்க. உண்மைதாங்க. ஒன்பதாம் வீட்டிற்கு குரு வருவதுங்கிறது சாதாரண விஷயமா என்ன? பாக்கியஸ்தானங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு வந்து வரும் பொழுது எதிர்பாராத விதமாக தன வரவுகளை ஏற்படுத்துவார். இந்த லாட்ரி யோகம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ இந்த டயத்தில் வந்து அது கிளிக் ஆகும். பட் ஆனால் அதற்காக அது வந்து ஒரு சூதாட்டம் மாதிரி தான், சில பேர் அடிக்டே ஆகியிருப்பாங்க. பட் அதையே நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒரு பெரிய நிறுவனத்திற்கு, ஒரு மல்டிநேஷ்னல் நிறுவனம்னு வச்சுக்கோங்க, மைக்ரோசாஃப்ட் மாதிரி, அதில் உங்களுக்கு ஜாப் கிடைக்கணும்னு நீங்கள் ஆசை தான் பட்டிருக்கீங்க, இன்னும் முயற்சி கூட பண்ணலை. பட் இந்த காலகட்டத்தில் திடீர்னு ஒரு கால் ஃபார் வரும், ஒரு ஃப்ரெண்டு மூலமாகவோ அல்லது நீங்களே கூட மேகசின் பார்க்கும்போது இன்டர்வியூக்கு வர சொல்லி ஒரு கால் ஃபார் வந்திருக்குன்னு வைங்க. சரி, ஒரு ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு ஒரு என்னதான் நீங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டோட அந்த இடத்துக்கு போனால் கூட உள்ளார நுழைஞ்சு உங்களை அறியாமல் அதிரிபுதிரியாக பர்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த வேலை உங்களுக்கே கிடைக்கும். அந்த அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு ஸ்தானத்துக்கு தான் குரு வந்திருக்கார். பாக்கிய குரு அப்படின்னு சொல்லணும். சரி, இப்போ இதில் எல்லாருக்குமே வந்து சனியை பற்றியும் ஒரு ஒரு வார்த்தை நம்ம இடைச்சர்களாக சொல்லிட்டு தான் வரோம். ஏன்னா குரு வந்து நல்லது பண்ணுவாருங்கிற இடத்துல இருக்காருங்கனாலுமே கூட சனி வந்து என்ன பண்ணாமல் இருப்பார் அல்லது ஏதாச்சும் கெடுதல் பண்ணிடுவாரா அப்படின்னு பயப்படுறவங்க தான் இங்கே அதிகம். ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் அவர் உங்களுக்கு பெரிய அளவுக்கு நிறைய காரிய தடைகளை உண்டு பண்ணுவார். எல்லா நேரத்துலையும் உங்களுக்கு வந்து நன்மையே நடந்துக்கிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் காரிய தடைகள், ரோக சனின்னு சொல்லுவோம், ரோகத்தை உண்டு பண்ணுவார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களால் உங்களுக்கு சில வேலைகள் கெட்டு போகும். இப்போ நம்ம நல்லா இயங்கிட்டு இருக்கோம், ஆக்டிவாக ஓடிக்கிட்டு இருக்கோம், பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கோம், பணம் நம்ம கைக்கு வரதே ஏர்ன் பண்ணுறதே ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு வைங்க. அதே மோட்டிவேஷனில் ரொம்ப ஜோஷாக நீங்கள் வந்து ஏ இயங்கும்போது போய் எதுலையாச்சும் முட்டிக்கிறது, காலை இடிச்சுக்கிறது, காலிலே ஆக்சிடென்ட் ஆகிறது, இது மாதிரியான நெகட்டிவான விஷயங்களும் நடந்தேறிவிடும். அதனால் அந்த இடங்களில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நிச்சயம் வந்து உங்கள் லைஃப் வந்து மிக நன்றாகவே இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கம் அஷ்டம குரு அப்படின்னு நம்ம சொன்னாலுமே கூட குருவினுடைய பார்வை பலங்கள் அப்படிங்கிறது மிக ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து சனியுமே வந்து உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய இடத்துல அவர் வந்துட்டார். ஏழரை சனி, அஷ்டம சனி, இது மாதிரியான எந்த கெடுதல்களும் கெடுபிடிகளும் சனியினால் உங்களுக்கு கிடையாதுங்கும்போது உங்களுடைய முயற்சிகளுக்கு மட்டும் நீங்கள் குறை வைக்காதீங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து லைஃப்பில் டெவலப் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆம்பிஷன் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு இறங்கி உங்களுடைய பெஸ்ட்டை கொடுங்க. உங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டு அவுட்புட்டை கொடுங்க. இறைவன் வந்து உங்களை அவர் ஒரு பங்குக்கு கை தூக்கி விட்டு உங்களை வந்து காப்பாற்றுவார். மிக நன்றாகவே இருக்க போகிறது. ஸோ இந்த ராசியை சேர்ந்தவர்கள் முருக வழிபாடு அப்படிங்கிறத நிறையவே பண்ணணும். இந்த பகுதியின் ஆரம்பத்திலே கூட அதனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லியிருந்தோம். குறிப்பாக நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு வழிபாட்டு முறை தான் முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று வருவதல். நீங்கள் அங்கே எதுவும் மந்திரம்லாம் ஓதணுங்கிறதெல்லாம் கூட கிடையாது. ஜஸ்ட் விசிட் மட்டும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்க போறீங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள். இப்போ ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற தன்மையில் இருந்தாலுமே கூட உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் மிக பொருத்தமாக எண்கணித ரீதியான பெயர் அமைஞ்சிருக்குன்னு வைங்க, அது பெரிய அளவுக்கு உங்களை காப்பாற்றும். இது என்ன சார் புது விஷயமா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறவங்க நினைக்கலாம். கிரகங்களை உங்களால் பிடிச்சி நிறுத்த முடியாது. கிரக பெயர்ச்சி, கிரக சுழற்சி அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். யாருக்கெல்லாம் லைஃப்பில் இப்போ மேடு வரப்போகுது, உயர்வு வரப்போகுது, யாருக்கெல்லாம் வந்து உங்களை கீழே தள்ளிவிடக்கூடிய பள்ளம் வரப்போகுது அப்படிங்கிறத மட்டும்தான் கிரகங்கள் சொல்லும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி ஏதாச்சும் இருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எண்கணித ரீதியான ஒரு இதையுமே ஒரு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது எத்தனை சதவீதம் உண்மையானது, உண்மையிலே இது வந்து காப்பாற்றி விடுமா அப்படின்னு கேட்டால், இதை பற்றின தகவல்கள் நான் என்னுடைய கிளையண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் அனுப்புகிறதா இருக்கேன். என்னுடைய கிளையண்ட்ஸ் ஃபீட்பேக்குமே நீங்கள் கேட்கலாம். அதை வைத்து நீங்கள் நம்பி நம்பலாம் எந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யுங்கிறது. இதற்கான இலவச பொது பலன்களுக்கான குறிப்பை இப்போ நான் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. இப்போ நீங்களுமே இந்த பயிற்சி காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். ஏற்கனவே நல்லது நடக்க போகுதுன்னா double layer of chocolate cream apply பண்ணது மாதிரியான ஒரு நன்மைகள், இரட்டிப்பு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். யாருக்காச்சும் சிரமங்கள் இருக்க போகுது, சுமாராக தான் இருக்க போகுது அப்படின்னா அந்த நிலையிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதற்கு உங்களுடைய பெயர் சரியா இருக்காங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணணும். அதை நான் இலவசமாகவே செய்து தரப்போகிறேன் இந்த வெரிஃபிகேஷன் வரைக்கும் மட்டும். இதில் கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்க்க போகிறது கிடையாது, எண்கள் ரீதியாக பார்க்க போகிறோம். உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய முழு பெயர் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி வைக்கணும். கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் உங்களுடைய பெயர் இனிஷியலோட எனக்கு அனுப்பி வைக்கணும். ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. தயவுசெய்து யாரும் ஜாதக ஃபோட்டோவாக அனுப்பாதீங்க. உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா? பொருந்திருக்குன்னா ஆல்ரெடி பொருந்திருக்கு, லைஃப் இன்னும் நல்லா இருக்க போகுதுங்கிறத சொல்லிடுவேன். பொருந்தலைன்னா ஏன் பொருந்தலை, என்ன பண்ணணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லுவேன். அதில் உங்களுடைய பிறந்த தேதி, கூட்டு எண் பற்றிய குறிப்பெல்லாம் வரப்போகிறதுனால உங்களுக்கு ரொம்ப உபயோகமாகவே இருக்க போகுது. இந்த இலவச பொது பலன்கள் யாருக்கு நான் தருவதாக இருக்கிற இருக்க போகிறேன்னா சொல்ல போகிறேன்னா, நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்குரிய ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புகிறீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் இதை பற்றின டீட்டெயிலை நான் வழங்க போகிறேன். மூன்று நாட்களுக்குள்ளார வழங்குவேன். அதனால் தயவு கூர்ந்து அந்த மூன்று நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். முடிந்தவரை அதற்குள்ள அதற்குள்ளாகவே நான் அனுப்ப பார்க்குறேன். பட் நம்ம சேனலில் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பலாம். வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தீங்கன்னா உங்கள் வியாபார பெயரையுமே அனுப்பலாம். குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வைத்திருந்தீர்கள் என்றால், புதிதாக இப்போ நியூ பார்ன் பேபிக்கு எத்தனையோ பேர் பேர் வச்சுட்டு யோசிப்பாங்க, அந்த பேர் நம்ம பிள்ளைக்கு செட் ஆயிருக்கா இல்லையான்னு. அப்படி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்கள் பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற குறிப்பு வரைக்கும் மாத்திரம் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். கூடுதலாக அது மாதிரி பெயர் திருத்தம் தேவைப்பட்டு செய்தால் எந்த அளவுக்கு அது நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையுமே நான் அனுப்பி வைக்கிறேன். இப்போ இந்த பதிவு இந்த செகண்ட் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா குரு உங்களுக்கு ஆசீர்வதித்துள்ளார், குரு உங்களுக்கு வழிகாட்டுகிறார். இந்த வருடத்தில் நீங்கள் நிறைய சக்ஸஸ் அடையணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அவர் வந்து ஒரு ரூட் மேப் போட்டு தராரு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஏன்னா இந்த செகண்ட் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே குருவாக்காக உங்களை வந்து சேருதுனாலே நீங்கள் லைஃப்பில் நல்லா இருக்க போறீங்கிறது அர்த்தம்.